ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవింద గోవింద, ఆపద ముక్కులవాడ నాథరక్షక கோவிந்தா கோவிந்தா.
ஸ்ரீ வாரி பாதம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா எல்லாம் கூட்டம் படி இருக்குது அந்த இடத்துல. அதாவது பெருமாள் வந்து இங்கே தான் மொத மொத வந்து தடம் படிச்ச, அதாவது ஒரு காலடி வந்து இங்கே மேலே தான் படிச்சதா சொல்கிறாங்க. அதனால தான் ஸ்ரீ வாரி பாதம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாங்க அந்த பாதத்தை நம்ம தொட்டு கும்பிட்டு வரலாம். கூட்டம் கொஞ்சம் ஓவராக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கூட்டம் எப்போ இன்றைக்கி இருக்க வேண்டிய கூட்டம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி இல்லை, கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் நிறையா ரஷ் இருக்குன்னு பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார்டிங் எக்ஸாக்டாக ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். வாங்க.
இதுதான் திருப்பதி வெங்கடாஜலபதி மொத மொத கால் தடை வச்ச இடம். எல்லாருமே நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பெருமாளுடைய பாதத்தை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவோட கிங் ஒருத்தர் இருக்கிறாரு, சூப்பர் ஹீரோ. அவர் எப்போ வந்தாலும் பார்ப்பேன். வாங்க உங்களுக்கு அவர் காட்டுறேன். இந்த ஏரியாவுக்கு அவர் தான் ராஜா. சொன்னேன் இல்லைங்க, அதுதான் இது. இவர் தான் அந்த காட்டு ராஜா. அதாவது இந்த ஸ்ரீ வாரிபாதத்துக்கு எப்போ வந்தாலும் இந்த அணில், அதாவது இது காட்டணில் நல்ல பெரிய சைஸு, பார்க்க அழகாக இருக்கும். அதாவது டார்க் ப்ரௌன் ஷேடில் இருக்கும். எப்போ வந்தாலும் இவரை மிஸ் பண்ணாமல் பார்ப்போம். இந்த தடவை இருந்தார். நிறைய பேர் இதுக்கு ஃப்ரூட் கொடுப்பாங்க, அப்புறம் தேங்காய் உடைச்சாங்கன்னா தேங்காய் கொடுப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் வந்து வாங்கிக்கும். ரொம்ப க்ளோஸாகவே இருக்கும், பயப்படவே பயப்படாது. ஆனால் அந்த ஒரே ஒரு அணில் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாகவே இருக்குது. நான் போகிறப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் போனீங்கன்னா மறக்காமல் இந்த அணில் கூட, அதாவது நம்ம அந்த மேலே வாரி பார்த்த மேலே ஏறுற இடத்துல மரத்தில் இருக்கும், மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்ரீ வாரிபாதம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் வெங்கடாஜலபதி கோயிலிருந்து பேக் சைடில் ஒரு 3 கிலோமீட்டர் மேலே போகணும். அங்கே போனோம்னா நம்மளுக்கு வந்து இந்த ஸ்ரீ வாரிபாதம் வந்துடும். இதை பார்த்துட்டு நம்ம கீழே வரும்போது சிலா தோரணம் வரணும். வாங்க அடுத்து அங்கே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்து எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாரி பாதம் முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கும் போது சிலா தோரணம்னு ஒன்று இருக்குது. இந்த சிலா தோரணங்கிறத பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார வந்து ஒரு பாறைக்கு நடுவில் லைட்டாக தண்ணி வரும். அந்த தண்ணிக்கிட்ட வந்து சாமி இருக்கும். அங்கே உள்ளே போய் நம்ம கும்பிட்டு வர மாதிரி இருக்கும். அதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க போவோம். ஆனால் போகிறதே கொஞ்சம் இடக்கு முடக்காக இருக்குது. வாங்க.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
இந்த சிலா தோரணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாறை இருக்குது. பாறை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அப்படியே தனியாக நிற்கிற மாதிரி இருக்குது. நீங்களே பாருங்கள். ஆனால் எல்லாமே ஜாயினில் தான் இருக்குது. ஆனால் உருண்டு வந்து அப்படியே வந்து ஒரு பீஸ் பீஸாக நிற்கிற மாதிரி இருக்குது. அங்கே உள்ளுக்குள்ளாரே அந்த மாதிரி தான் தண்ணி வரும். ஆனால் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து வண்டியை கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தூரம் வந்து ஒரு 500 அடியாக மினிமம் வந்து பார்க் பண்ணிட்டு உள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே நம்ம ஸ்பாட்டுக்கே போக முடியாது. சிலா தோரணத்தை நம்ம பார்த்துட்டு தான் அடுத்து வந்து பாப்பா விநாசம். பாப்பா விநாசத்துக்கு டைமுக்குன்னு தெரியல. ஏன்னா 1 மணிக்கு எங்களுக்கு சாமி தரிசனம். அதுக்கு முன்னாடி எப்படிங்கிறத பார்த்துக்குவோம். இவங்க பாருங்க, காதுல வந்து தோடு எப்படி போட்டுருக்குறாங்க. आप कौन सा गाँव? महबूब नगर. कौन सा किधर है? किधर है? இவங்க வந்து மெஹபூப் நகர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய பாருங்க, உங்களோட ஹேர் தோடு பார்த்தீங்கன்னா எங்க போட்டிருக்காங்கன்னா முடியில வந்து அழகா போட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு ஹேர் பின்லாம் போட்டு போட்டிருக்காங்க. பார்க்க அழகா இருக்கு. அந்த பழமை மாறாம அவங்க ஊர்ல இருக்காங்க. நம்ம ஊர் மதுரை சைட்ல எல்லாம் போடுவாங்க பெருசா ஒரு காதுல, அது மாதிரி இவங்க ஊர்ல போட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் இவங்க க்ளோஸ் வச்சு அழகா எடுத்துக்கோங்க. இல்லை க்ளோஸ் வைங்க.
வந்த ராசகுமாரே.
நந்தவனத்தில் வந்த
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிலாதோரணத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாறையை பார்த்தீங்க. அடுத்தது இங்கே வந்து என்ன பார்க்கணும்னா, விஷ்ணு பகவான் தியானம் பண்ண இடம் இருக்குது. ஒரு பெரிய பாறைக்கு நடுவில் சின்ன கேப்பில் வந்து உட்காந்து தியானம் பண்ணதாக சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு உள்ள இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே ஒரு 100 அடி இறங்கி போனோம்னா சிவலிங்கம் இருக்குது. அதை தரிசனம் பண்ணிட்டு நம்ம சிலாதோரணத்தோட ட்ரிப்பு முடிஞ்சிடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த விஷ்ணு பகவான் தரிசனம் பண்ண இடம் இந்த இடம் தான். இந்த கேப்புக்கு நடுவில் தான் உட்காந்து பண்ணதாகவும், அந்த பாறை பாருங்க எப்படி பிடிமானத்தில் இருக்குது, எவ்வளோ பெரிய பாறை எவ்வளோ பிடிமானத்தில் இருக்குது அப்படின்னு இங்கே இருக்கிறத சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அடுத்து நம்ம கீழே இறங்கி போனோம்னா இது இங்கே சிவலிங்கம் இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம திரும்ப வேண்டியதுதான். நீங்கள் இதுக்கு மேலே வந்து நான் பாபநாசம்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த தடவை போகும்போது உங்களுக்கு பாபநாசம், ஆகாச கங்காலாம் உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே பாருங்கள். Thank you, bye.